உழைப்பு என்றது எவ்வளோ பெரிய வித விஷம் என்பது இப்பதான் தெரிகிறது யாருமே ஒரு இடத்தை சாதாரணமாக எட்டிவிட முடியாது ஏன்னா எனக்கு அன்பு மாமா மாப்பிள்ளை ரஞ்சித் அவரை பார்க்கும்போது என்னோட பழைய எண்பத்தி ஆறு எண்பத்தேழு நினைவுகள் வருது நான் அவங்கள ரொம்ப கடிக்கல மாட்டேன் ஒரு ரெண்டு நிமிஷம் முடிச்சார் ஒரு நிமிஷம் முடிச்சார் நானே சேரன் ஆறு நண்பன் தேனப்பன் ஒன்றாகந்த வெங்க இருபத்தி ஐந்தாவது சன்னதி வெங்கீஸ்வரர் கோயில் முன்னாடி அப்படியே டீ சாப்பிட்டுட்டு ஒரு காலத்தில் அவங்களும் அப்படி பெரிய லெவலில் வர முடியுமா இயங்கிய காலங்கள் நிறைய உண்டு அப்போதான் எங்களுக்கு ரொம்ப எனக்காகவும் சேர்னுக்காகவும் தேனப்பன் ஒரு ஓட்டை ஓட்டி எட்டு டிவே நமக்கு ஒரு பாடடி போனோம் கபாசிக்கு பஜாஜ் இயக்குனர் என்னோடய மாப்பிள்ளை ஒரு மாப்பிள்ள தான் சேர்னவர்கள் இவர் மட்டும் தான் புல்லட்டில் வருவார் அவர் ஒரு உள்ள பேரு செந்தில் அப்போ எங்களுக்கு மிகப்பெரிய அடைக்கலம் கொடுத்தது அந்த அம்மாவும் அவருடைய அப்பா அம்மா மாதிரி அவர் அந்த விஷயத்த கண்டிப்பா உங்களை சொல்லுவோம் அவ்வளோ ஒரு கவுண்டர்னா கவுண்டர்னா வரவாறா எதிர்பார்த்துட்டு இருப்போம் நான் ஈவினிங் ஏதாவது கிடைக்கும் சாப்பிடப்படலாம் எங்கேயாவது அந்த அளவுக்கு ஒரு ஒரு பாசம் மிக்க ஒரு ரஞ்சித் மாமான்றது அவர் குடும்பமே எனக்கு அப்படி போயிடுச்சு அம்மாவும் சரி அப்பாவும் சரி அவ்வளவு ஒரு விஷயம் அவங்க அப்பா நான் போய் இவரை பிக்கப் என்னோடய பைக்கில் பிக்கப் பண்ண போகும்போது அவங்க அப்பா சொல்வார் கண்ணே ஏம்மா நூறுரூவா பத்தாவது பிள்ளைங்க ரெண்டு பேர் கூட வந்துருக்காங்களே கூட நூறுரூவா கொடுத்து அனுப்பு சொல்வார் அவங்க அப்பா அவ்வளோ பெரிய ஒரு பெரிய மகால் அது அதை நான் இப்போ நான் தெரியப்படுத்துகிறேன் ஏன்னா நாங்கள் அந்தளவுக்கு நாங்கள் இது வந்து இதோடய ஃபங்க்ஷன் எங்கிட்ட அவர் சொல்லும்போது அம்மா நம்ம ஃபங்க்ஷன் ஐயோ எங்கே இருந்தாலும் வந்து கவலைப்படாது எந்த இந்தியாவில் எங்கே இருந்தாலும் நான் வந்துடுவேன் அதை பற்றி கவலைப்படாதீங்க பத்திரிக்கையில் எனக்கு ஒன்று வாட்ஸ்அப் அதனால் வாட்ஸ்அப் ஓப்பனி பார்க்கும்போது இந்த அந்த டைம் போடல அப்புறம் அந்த தேட்டர்ன்னு போடல கார் ரொம்ப டேஷன் ஆகிட்ட முடிச்சு கொஞ்சம் நைட் கொஞ்சம் ஒர்க் இருந்து முடிச்சு கடனு எங்க எங்கே போமானோம் அது வந்து அதனால வேகமும் இல்லை ஸோ இன்னொரு விஷயம் அந்த படத்தை ட்ரெய்லர் பார்க்கும்போது ரொம்ப பிரமாதமாக இருக்கிறது ஏனென்றால் எவன் ஒருமோ நம்மளை திருப்பி அடிக்கிறானோ நாம் திருப்பி அடிக்க தயாராகி கொஞ்சம் இருக்கிறோம் என்பதை உணர்த்தும் இந்த படம் ஏன்னா எல்லாருமே நசுக்கிறாங்க புதுக்கிறாங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க நாங்கள் இதுவரைக்கும் சினிமாவில் யாரும் நசுக்கவும் இல்லை பிரிக்கவும் இல்லை நீங்கள் பிரிக்கினால் நாங்கள் நசுக்குவோம் இன்னும் ரொம்ப எதிர்பார்ப்பீங்க வேணாம் இந்த ஏற்கனவே மூணாவது கேஸ் போட்டு குண்டாசில் போடலான்னு பிளான் பண்ணிருக்காங்க அது வேலை மாட்ட மாட்டேன் ரொம்ப உசார இல்லைமா எதுவும் பழைய படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் தலைவா காவல் பத்திரமா இருக்கலாம் ஓகே ஜெய்ஹிந்த் பாரத் மாதா ஜெய்